அதுக்குள்ள ஒரு சம்பவம் நடக்கும். கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க. சம்பவம் நடக்கும். அதுக்காக அதுக்காக வெயிட் பண்ணணும். அதனால எந்த பிரச்சனையும் பார்க்கக்கூடாது, ரைட்டுங்களா? அதுக்கு பேர் ஆருட வேதை என்று பெயர். இப்படி நல்லா குட்டி குட்டி விஷயமெல்லாம் பேசலாம். அதுக்கு முன்னாடி அதிரடி மன்னன், நாடி ஜோதிட நாவுக்கரசர் இரும்பாலை சேலம் விஜயன் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். வந்து சிறந்த சொற்பொழிவை கொடுக்கவும். நாலு மூணே முக்காலுக்கு ஆரம்பிக்கிறாரு, நானே முக்காலுக்கு முடித்து விடவும்.
அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய ஜோதிட பேரவை ஸ்ரீ காமதேனு ஜோதிட பயிற்சி நிலையம் இணைந்து நடத்தும் மாபெரும் ஜோதிட மாநாடு பட்டமளிப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு அகில இந்திய ஜோதிட பேரவை தலைவர் தொலைக்காட்சி புகழ் ஐயா ஓம் உலகநாதன் ஐயா முன்னிலையில் நடைபெறுகிறது. அடுத்தது நம்ம சோழி பிர அஷ்டமங்கல பிரசன்ன டாக்டர் கணியர் ராஜசேகர் ஐயா தான் தலைமை தலைமை தாங்கி நடத்துகிறாரு. மற்றும் நிறையா ஜோதிட நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் பேரை சொன்னால் லேட் ஆயிரும். நான் நேராக சப்ஜெக்டுக்கே வந்துடலாம். எல்லாத்துக்கும் நன்றி. கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நன்றி, இருக்கிறவங்களுக்கும் நன்றி, பார்த்து கொண்டு இருக்கிறவங்க நன்றி. நம்ம சப்ஜெக்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகர்நாடி என்னும் ஜோதிட ரகசியம். இது என்ன ரகசியம், மற்றதெல்லாம் என்ன ரகசியம் இல்லையான்னு கேட்கலாம், இருக்கலாம். ஆனால் இந்த ஜோதிடம் வந்து நெத்தி அடி. ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப தூரம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். சும்மா ராசி கட்டம் நவம்ச கட்டம் மட்டும் போதும். இது ஒரு பக்கம் ராசி, இது ஒரு பக்கம் நவம்சம், இது போதும். வேற எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். ஒரு ஜாதகம் கொண்டாந்து நம்மகிட்ட கொடுக்குறாங்க, ஒரு ஆண் ஜாதகம் எல்லாம் பெண் ஜாதகமாக கூட இருக்கட்டும். அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லலாம், இந்த குழந்தையோட அப்பா கலெக்டரா கலெக்டர், இந்த குழந்தையோட அம்மா பேங்க் மேனேஜரா பேங்க் மேனேஜர். ராசி கட்டம் நவாம்ச கட்டம் வேற எதையும் பார்க்க வேண்டாம். இந்த நிறைய பேர் நிறைய சொல்றாங்கல்ல, யோகி அவயோகி திதி யோகம் கரணம், அதெல்லாம் எங்களுக்கு என்னன்னே தெரியாது, அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறதே இல்லை. சரி, இப்படி எப்படி பார்த்தோன்னு சொல்றது?
ரிஸ்பத்தில் ராகு இருக்கு, நல்லா உள்வாங்கணும். நீங்க வந்தோம் டாக்டர் ராஜசேகர் ஐயா சாப்பாடு போட்டாரு, பாயாசம் கொடுத்தாரு, சாப்பிட்டோம், நல்லா நல்லா கேட்டோம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அப்படிலாம் ஜோசியம் வராது. நல்லா உள்வாங்கணும். ஜோதிடம்னா நல்லா உள்வாங்கணும். அப்ப ஒரு ஜாதகத்துல ரிஷ்ப லக்னமா இருந்து லக்னத்துல கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல சூரியன் இருந்தால் எங்களுக்கு அது உச்சம். ஏன் அடுத்த ஸ்டெப் எங்க வைப்பார்? உங்ககிட்ட ஒரு மைக் இருக்கணும். அந்த ராகு அடுத்த ஸ்டெப் எங்க வைப்பார் சொல்லுங்க? மேசத்துல கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல வைப்பார். அப்படித்தான் எடுத்துக்கணும். என்னங்க ரிஷபத்துல இருக்கிற ராக கொண்டு போய் மேசத்துல அப்படித்தான். கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல ராகு இருந்தால் அது கார்த்திகை ஒன்னாம் பாதத்துக்கு சமம். அந்த இடத்துல உச்சம் பெறும். வச்சுக்கிட்டீங்களா? இந்த ரிஷப லக்கணத்துக்கு பத்தாம் பாவம் எந்த பாவம்? ஒன்னு பத்து தொழில், ஒன்னு பத்து கரண்ட் வந்துருச்சு. அப்ப ரிஷப லக்கணத்துல ஒரு குழந்தை பிறந்து ராகு உத்திராட உத்திரம் கார்த்திகை கார்த்திகை ரெண்டாம் பாவத்துல இருந்தா அது உச்சம். அதுக்கு பத்தாம் பாவத்துல சதயத்துல சூரியன் இருந்தால் அவங்க அப்பா மிகப்பெரிய இந்தியாவில் மிகப்பெரிய போஸ்ட்ல இருப்பார். கலெக்டரா இருப்பார், டிஎஸ்பியா இருப்பார், ஏதோ ஒரு மிகப்பெரிய போஸ்ட்ல இருப்பார். இதுக்கு ஏதாச்சும் திதி யோகி அவயோகி கரணம் வேணுமா? வேண்டாம். இதை நல்லா உத்து பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்துல அப்படி யாருக்கா இருக்கான்னு பாருங்க. ஒரு குழந்தை ஆணோ பொண்ணோ ரிஷப லக்கணத்துல பிறந்து ராகு கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல இருந்து பத்துல கும்பத்துல சதயத்துல சூரியன் இருந்தா அப்பனுக்கு அரசு வேலை நூறு பர்சன்ட் சரியாகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படியே சந்திரன் அந்த சதயத்துல சந்திரன் இருந்தால் தாய்க்கு அரசாங்க வேலை, செவ்வாய் இருந்தா சகோதரனுக்கு அரசாங்க வேலை, புதன் இருந்தா மாமனுக்கு அரசாங்க வேலை, குரு இருந்தா அந்த ஜாதகனோட குழந்தைக்கு அரசாங்க வேலை, சுக்கிரன் இருந்தா உன் மனைவிக்கு அரசாங்க வேலை, சனி இருந்தா அந்த ஜாதகனே அரசாங்க வேலை. ஏன் சனிக்கு சொல்றாங்க தொழில்காரகன்?
இந்த மாதிரி யாருக்கா ஜாதகம் இருந்து இவங்க வேலை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, பத்து பத்து லட்சம் செலவானாலும் கொடுத்துடலாம். நூற்றுக்கு நூறு உண்மையா வரும், ஒரு பிசிறு தட்டாது. அதுதான் சுகர்நாடியினுடைய ஜோதிட ரகசியம். லக்கணத்துக்கு லக் பாருங்க, ஒன்று பத்து தொண்ணூத்துக்கு பேர் இரும்பு பிடிச்ச கையும் சொறி பிடிச்ச கையும் சும்மா இருக்க செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஒன்று பத்து தொடர்பு அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை. ஏதாச்சும் மாற்றம் வந்துருமா? வராது. நூற்றுக்கு நூறு வரும் உண்மை. இதுதான் ஜோதிட ரகசியம். இப்போ இதெல்லாம் பாசிட்டிவாக வரும். நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது கலெக்டரு, டிஎஸ்பி, தாசில்தார், நீதி நீதியரசர் இப்படிப்பட்டவங்க தான் பார்ப்பாங்க. அவங்க அந்த மாரி உயர்ந்த ஜாதகம் தான் இப்போ உங்ககிட்ட ஒப்படைக்கிறது. இப்படியே உயர்ந்த ஜாதகமே வந்து பார்ப்பாங்களா எல்லாரும்? கம்மியாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு தான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் சொல்கிற ஜாதகமெல்லாம் நடைமுறையில் இப்போ அந்த பொறுப்பில் இருக்கிறாங்க, அவங்க ஜாதகம் தான் இப்படி சொல்கிறது. அதிகமான ஜாதகம் பார்க்குறவங்க யாருன்னா வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த கஷ்டமான ஜாதகம் நிறைய இருக்குது. அப்படி கஷ்டமான ஜாதகம் நிறைய இருக்கும்போது நாங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்கும். டேட்டா பற்றி சொல்கிறேன், டைம் சொல்கிறேன், ஊர் சொல்கிறேன், அவங்க ஃபோன் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கலாம் நீங்கள். பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது போட்டுங்க, இல்லை கட்டம் போட்டு எழுதிங்க. பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஒன்று இருபது பிஎம் ஈரோடு. இது ஒரு ஆண் ஜாதகம். கட்டம் போட்டுங்க, எழுதிங்க, இல்லைன்னா சில ஆப்பில் போட்டுங்க. மிதுன லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டில் ராகு, அஞ்சில் செவ்வாய், ஏழில் சந்திரன், எட்டில் கேது, ஒன்பதில் சூரியன், பத்தில் குரு சுக்கிரன் புதன், பதினொன்றில் சனி மாந்தி. இது ராசி கட்டம். நவம்ச கட்டம் கும்ப லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டில் மீனத்தில் ராகு செவ்வாய் சுக்கிரன், ரிஷ்பத்தில் சூரியன், மிதுனத்தில் சனி சந்திரன், கன்னியில் கேது, துலானில் புதன் குரு மாந்தி. இது நவம்ச கட்டம். எந்த திசை ஓடினா புத்தி ஓடினா இந்த ஜாதகத்தை இப்படி ஒரு ஜாதகத்தை இவ்வளோதான் இப்படி பார்த்துட்ட உடனே இந்த பையன் ஜாதகத்தை பாட்டு உங்கள் அப்பா ஊமையா கேட்கணுமா கேட்கக்கூடாதா? உங்கள் அப்பா ஊமையா? ஆமாம் எங்கள் அப்பா ஊமை. உங்கள் அம்மா ஒரு ஒரு ஏமாளியா? ஆமாம் எங்கள் அம்மா ஒரு ஏமாளி.
கிரகம் சொல்லி கொடுக்கும். சுகநாடி என்னும் ஜோதிட ரகசியம் சொல்லி கொடுக்கும். இதை எந்த மற்ற விதியை வச்சுக்கிட்டு ஒரு பையன் ஜாதகத்தில் உங்க அப்பா ஊமன்னு சொல்றது. சரி, இந்த விதி உங்களுக்கு வேணுமில்ல. ராசி கட்டம் மிதுன லக்கணம் போட்டீங்களா? ரெண்டுல ராகு, அஞ்சுல செவ்வாய், துலான்ல செவ்வாய், தனுசுல சந்திரன், மகரத்துல கேது, கும்பத்துல சூரியன், மீனத்துல குரு சுக்கிரன் புதன், மேசத்துல சனி மாந்தி. இது ராசி கட்டம். நவம்ச கட்டம் சொல்லியாச்சு. எப்படிங்க ஒரு வெள்ளை பேப்பர் வச்சுக்கிட்டு இந்த ஜாதகத்துல இந்த பையன் ஜாதகத்துல உங்க அப்பா ஊமை சொல்லணுமா சொல்லக்கூடாதுங்களா? ஆமான்னு தான் சொல்லணும் ஜாதகம் பார்க்கும்போது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. உங்க அம்மா ஒரு ஏமாளி. ஆமா, இது எப்படி சொன்னோம்? உங்களுக்கு இந்த விதி வேணுமில்ல. நாங்க நான் ஜாதகம் பார்க்கும்போது நானும் சொல்லக்கூடாது, நாங்கன்னு தான் சொல்லுவேன். நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பையன் ஜாதகத்தை வச்சு அப்பா அம்மா மாமன் சின்னம்மா பெரியம்மா பங்காளி பைத்தாளி எல்லாத்துக்கும் சொல்லுவோம் ஜோசியம். அந்த ஊருக்கே சொல்லுவோம். இப்போ எப்படி அப்பனுக்கு ஓமன்னா சூரியன் எங்க இருக்குது அதை லக்கணமா போடுங்க. போட்டீங்களா? சூரியன் எங்க இருக்கிறதோ அதை லக்கணமா போடுங்க. இந்த பையன் லக்கணத்தை மறந்துருங்க. அந்த சூரியன் யாரோட காலில் இருக்குது? அங்க ஒரு மைக் இருக்கணும். சூரியன் யாரோட நட்சத்திரத்தில் இருக்கிறார்? குருவோட நட்சத்திரமா? அந்த சூரியன் இருக்கிற இடத்துக்கு அந்த குரு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியா? ரெண்டாம் பாவம் என்ன சொல்லி, ஒரு பாவத்துல இருபத்தி நாலு காரகம், அதை ரெண்டா உடைச்சா நாற்பத்தெட்டு காரகம். உயிர் காரகம் ஒரு ஒரு பாவத்துல உயிர் காரகம் இருக்குது, பொருள் காரகம் இருக்குது. ஒன்னே கால் டிகிரி உயிர் காரகம், ஒன்னே கால் டிகிரி பொருள் காரகம். இது எங்கிருந்து எடுக்கணும்? உயிர் காரகத்தையும் பொருள் காரகத்தையும்.